இதை மாதிரி நான் இத்தனை தேதிக்குள்ளே வந்து பணம் தரேன், இந்த தேதிக்குள்ளே வந்து டியூ கட்டுறேன்ற மாதிரி சொன்னாரே தவிர அந்த வாக்குறுதி பற்றி ஒரு இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஒரு ரூபாய் கூட கொடுக்கல.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அதுலேருந்து ஒரு 46 லட்சம் அவர் எனக்கு இப்போ மீதி தர வேண்டிய அமௌண்ட் இருக்குது. அதை கேட்டதுக்கு வந்து என்னை வந்து ஆளை வச்சு மிரட்டுற அன்சாரின்றவரும் வந்து கோட்டக்குப்பத்தில் ஒரு தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு செயலாளர் தான் அவர். அப்புறம் அவங்க நண்பர்கள் எல்லாரையும் வச்சு என்னை மிரட்டுறாங்க. வேலை செஞ்சு சம்பளம் வந்துச்சுன்னா கூட அதை உடனே இஎம்ஐயாக எடுத்துடுறாங்க. இப்போ எனக்குன்னு ஒரு வாழ்வாதாரமே இல்லை. 3 மாசமா எனக்கு நான் வட்டி பேங்க்கில் எல்லாமே எனக்கு வர காசு எல்லாத்தையும் பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
தேர்தல் செலவிற்காக வாங்கிய 60 லட்சம் பணத்தில் பாதி பணத்தை தராமல் மோசடி செய்து அடியாட்களை வைத்து கோட்டக்குப்பம் தமிழக வெற்றிக் கழக நகர செயலாளர் மிரட்டுவதாக விழுப்புரம் SP அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட நபர் புகார் அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மென் பொறியாளரான ஆஷிக் அலி அதே பகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழக கோட்டக்குப்பம் நகர செயலாளரான முகமது கவுஸ் என்பவருக்கு 60 லட்சம் கடன் கொடுத்துள்ளார். முகமது கவுஸின் மனைவி கோட்டக்குப்பம் பேரூராட்சியில் வார்டு உறுப்பினராக போட்டியிட்டதால் தேர்தல் செலவிற்கும் சாலை போடுவதற்கும் 60 லட்சம் கடனாக கொடுத்ததில் 46 லட்சம் கடனை திருப்பி தராமல் ஏமாற்றி வருவதாகவும், கடனை திருப்பி கேட்டால் அடியாட்களை வைத்து மிரட்டுவதாகவும் விழுப்புரம் SP அலுவலகத்தில் ஆஷிக் அலி தவெக நிர்வாகி மீது புகார் அளித்தார். அந்த புகாரில் தனது நண்பர் என்ற முறையில் வங்கியில் கடன் பெற்று முகமது கவுசுக்கு வங்கி பரிவர்த்தனை மூலமாக கொடுத்ததாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தவெக நிர்வாகி முகமது கவுசிடம் விசாரித்த போது, பணம் வாங்கியது உண்மைதான், ஆனால் பாதி பணம் கொடுத்து விட்டேன், மீதி பணமும் கொடுத்து விடுவேன், அதற்குள் என் மீது புகார் கொடுத்துள்ளார் என செல்போன் வாயிலாக விளக்கம் கொடுத்துள்ளார். தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மீது தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருவது தலைவர் Vijay க்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துள்ளது.
தேர்தல் செலவுனுக்கும் அப்புறம் வேற அவங்க ரோடு போடுற ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கிறது செலவுக்கும் எல்லாத்துக்கும், வீடு பராமரிப்பு செலவு, அப்புறம் அந்த அவரோட கார் செலவு எல்லாத்துக்கும் செலவுக்கெல்லாம் காசு என்னக்கிட்ட கடனாக வந்து வெளியிலேருந்து பேங்க் மூலிமா அவருக்கு சிபில், அவர் கட்சியில் இருக்கிறதுனால அவருக்கு சிபில் இல்லைன்றதுனால எனக்கு சிபில் ஸ்கோர் இருக்கிறதுனால என் மூலிமா ஒரு 60 லட்ச ரூபா கடனாக கேட்டிருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 லட்சம் 20 லட்சம்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பேங்க்காக அவரே தான் எனக்கு வந்து தூண்டுதல் பேரில் என்னை வந்து வற்புறுத்தி ஒரு ஒரு பேங்க்லேயும் எனக்கு இந்த பேங்க்லேருந்து இப்படி எடுக்கலாம், அந்த பேங்க்லேருந்து அப்படி எடுக்கலாம்னு சொல்லி எனக்கு வந்து வற்புறுத்தி ஒரு ஒரு பேங்க்காரங்கிட்டையும் பேசி அவரே தான் பேசி எனக்கு வந்து என்னோட சிபில் ஸ்கோரு, என்னோட பேன் கார்டு எல்லாத்தையும் அவர் பயன்படுத்தி எனக்கு வந்து கடன் பெற்று கொடுன்னு சொல்லி அவர் சொன்னார். சரி, நானும் நண்பன் சின்ன வயசுலேருந்து நானும் அவனும் ஒரே ஊரில் ஒரே ஸ்கூலில் படித்தது, ஒரே காலேஜில் படித்தது, எல்லாம் ஒன்றா தான் படித்தது. சரி, நண்பர் ஏமாற்ற மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கையில் அவருக்கு எதுவும் சரி என்னால் ஒரு நல்லது நடக்கட்டுமேன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் எடுத்து கொடுத்தது அந்த கடன். இப்போ வந்து அவருக்கு வந்து தொழில் சரியில்லை. எனக்கு அந்த ரோடுக்கு போட்ட காசுலேருந்து எல்லாம் திரும்ப வந்தப்பவும் எனக்கு தரல. அந்த கான்ட்ராக்டர் போட்டு எடுத்தார். அதுலேருந்து ஒரு கான்ட்ராக்ட் சர்வீஸ் சாங்ஷன் ஆகி வந்த பில்லுலையும் எனக்கு கொடுக்காம அதை ஏமாற்றிட்டு இருந்தார். அது எனக்கு தெரிய வரவும் நான் அவர்கிட்ட போய் கேட்கக்குள்ள அவர் வந்து நான் வேறு செலவு பண்ணிட்டேன், நான் வந்து டியூ கட்டுறேன் டியூ கட்டுறேன்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டு இருந்தார். ஒரு 6 மாசமாக ஏமாற்றிட்டு இருந்தார். நான் வந்து இப்போ ஒரு 3 மாசமாக சுத்தமாக ஒரு ரூபா கூட என்னை கட்டாமல் என்னை அதை கழிச்சிட்டு இருக்காரு, ஏமாற்றிட்டே இருக்கிறாரு. இப்போ வந்து அதுலேருந்து ஒரு 46 லட்சம் அவர் எனக்கு இப்போ மீதி தர வேண்டிய அமௌண்ட் இருக்குது. அதை கேட்டதுக்கு வந்து என்னை வந்து ஆளை வச்சு மிரட்டுற அன்சாரின்றவரும் என்னது கோட்டக்குப்பத்தில் ஒரு தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு செயலாளர் தான் அவர். அப்புறம் அவங்க நண்பர்கள் எல்லாரையும் வச்சு என்னை மிரட்டுறாங்க. அது இல்லாமல் ஸ்டேஷனில் போய் என்னை என் மேலே ஒரு பொய் புகார் கொடுத்து என்னை வந்து அவங்க வீட்டுக்கே வந்து பணம் கொடுத்த நான் நம்பிக்கைன்ற பேரில் பணம் கொடுத்த நான் வந்து அவங்க வீட்டில் போய் கூட கேட்க முடியாத அளவுக்கு என்னை கோட்டக்குப்பம் ஸ்டேஷனில் வச்சு என்னை வந்து மிரட்டுறாங்க. அங்கே வந்து அங்கேயும் கோட்டக்குப்பம் ஸ்டேஷன்லேயும் வந்து எழுதி கொடுத்தாரு, இதை மாதிரி நான் இத்தனை தேதிக்குள்ளே வந்து பணம் தரேன், இந்த தேதிக்குள்ளே வந்து டியூ கட்டுறேன்ற மாதிரி சொன்னாரே தவிர அந்த வாக்குறுதி பற்றி ஒரு இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. அவங்க அப்பா கிட்ட கேட்டதுக்கு அவங்க அப்பா வந்து அவங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிருக்கு பணம் வந்து, அவங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிருக்கு, அவங்க ஒய்ஃபுக்கு அனுப்பிச்சிருக்கு, எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கு, அவங்க எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் அனுப்பிச்சிருக்கு.
இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்க சொல்லி
இது எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் அனுப்பிச்சிருக்கு. அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே என்கிட்ட இருக்குது. அது எல்லாத்தையும் சேர்த்து எனக்கு இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து எனக்கு வந்து ஒரு நல்ல இது வந்து Vijay கட்சின்ற பேரில் அவர் இப்போ வளர்ந்து வர கட்சி, அவரும் இப்படி இது வந்து ஒரு முன்னிலை எடுத்து ஆனந்த்ன்றவரும் ஒரு முன்னிலை எடுத்து அவங்க கட்சின்ற பேர் கெடாமல் இருக்கிறதுக்காக எனக்கு வந்து ஒரு நல்ல எனக்கு ஒரு நல்ல பாதிக்கப்பட்ட எனக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு பணத்தை எனக்கு என் பணத்தை கொடுத்து ரிக்கவரி பண்ணி கொடுத்தாலே எனக்கு போதும்.
பாதிக்கப்பட்ட எனக்கு பணத்தை கட்சிக்காரங்க வச்சு மிரட்டுறாங்க.
கட்சிக்காரங்களை வச்சு ஏதோ அவர் ஒரு 2-3 கட்சிக்காரன் வச்சு மிரட்டுவேன் போவேன்னு வரேன்றாங்க. இதில் பேங்க்லேருந்து வேற எனக்கு ஒரு சைடு எல்லாம் நான் பேங்க்லேருந்து வாங்கி கொடுத்துட்டு என்னால் இப்போ வந்து ஒரு எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க.
ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க பேங்க் தரப்புல இருந்து.
எல்லா பேங்க்லேருந்தும் இவர் நம்பி தான் வாங்கி கொடுத்தேன். இப்போ எல்லா பேங்க்காரங்களும் என்ன வீட்டுக்கும் என்னோட அலுவலகத்துக்கும் வந்து என்னை வந்து தரைக்குறவாக பேசி,
அது நடவடிக்கை
நீங்கள் என்ன பிஸ்னஸ் சார்?
நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன் சார் சென்னையில். அதுலேருந்து இப்போ என்னால் ஐடி வேலை செய்ய கூட வேலை செஞ்சு சம்பளம் வந்துச்சுன்னா கூட அதை உடனே இஎம்ஐயாக எடுத்துடுறாங்க. இப்போ எனக்குன்னு ஒரு வாழ்வாதாரமே இல்லை. 3 மாதமாக எனக்கு நான் வட்டி பேங்க்கில் எல்லாமே எனக்கு வர காசு எல்லாத்தையும் பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
அது நடவடிக்கை எடுக்க சொல்லி
இப்போ எனக்குன்னு ஒரு செலவுக்கு கூட காசு இல்லாமல் எனக்கு வந்து இப்போ குடும்பத்துக்குன்னு ஒரு செலவு அப்பா கிட்ட வாங்கி தரேன் இவங்க கிட்ட வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க.
கேட்டால் அப்பாட்ட வாங்கி தரேன்.
இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுத்து எனக்கு வந்து ஒரு இப்போ நான் வந்து இப்போ விழுப்புரம்
இப்போ எங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
மாவட்ட காவல்
எஸ்பி ஆஃபீஸில் வந்து இப்போ வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இருக்கேன், புகார் கொடுக்க வந்திருக்கேன்.
புகார்
இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுத்து எனக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு எனக்கு வந்து தீர்வு கொடுக்க கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.